இவரு வேற சவுண்ட் பண்ணதுக்கு வயிறெல்லாம் வேற கலக்குது.
ஏய், என்னது இது மூஞ்சில குசு விட்டு போயினுக்குற?
ஆமாவா, நைட்ல வர கொசு அர்ஜென்ட்ல விடுறதா குசு.
என்னங்க இந்த பையன் டெய்லி லேட்டா வரான். மணி பத்தராவது, இன்னும் கூட வரல பாருங்க.
இல்ல டெய்லி லேட்டா வரான். இன்னைக்கு அவன் வரட்டும், என்ன பண்றேன்னு பாரு.
வண்டா போய் பாரு போய்.
நீ உக்காரு, நான் போய் பாத்துக்கிறேன். டேய் நில்றா.
சொல்லு டாடி.
எங்கடா போய் சுத்திட்டு வர நீ?
எங்கேயும் போலியே, இங்கதான் பக்கத்துல ஃப்ரெண்ட்ஸோட போயிட்டு வந்தேன்.
தண்ணி கிண்ணி எதுவும் அடிக்கல?
இல்ல, நான் எதுவும் தப்பு பண்ணல.
உண்மையை சொல்றா?
இல்ல டாடி, உண்மையிலே நான் எதுவுமே தப்பு பண்ணல.
அடச்சி, ரெண்டு ஏற்பாடுகள் குடிச்சிருக்குதா? போய் கேட்க சொன்ன பாரு. யோ, என்னையா பண்ணி நிக்கிறாங்க? என்னையா செவத்து தள்ளி நிக்கிறாங்க?
அந்த பயம் இருக்கட்டும்பா.
சரவணா, எப்படியோ கஷ்டப்பட்டு உன் காதல் மேட்ரு அப்பாட்ட மெதுவா சொல்லிட்டப்பா.
சொல்லுமா. நம்ம காதலுக்கு விடிகாலம் பிறந்துருச்சுடா. சூப்பர்மா. அப்புறம் அப்பா என்னமா சொன்னாரு?
அப்பாக்கிட்ட மெதுவா சொன்னதுனால அப்பா காதுல உழுவல.
என்ன என்ன கனவு கண்டாயோ சாமி, வாழ்க்கை ஒரு கனவு தானையா.
ஏ பட்டு, இங்கே தான் இருக்கியா? இல்லை, வரதட்சணை வாங்கி கல்யாணம் பண்ணல, அதான் மனசு உறுத்திட்டே இருக்குதுடி.
அப்படியா? இப்போ அதுக்கு என்ன பண்ணணும்?
அதான் வரதட்சணை வாங்காம இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கலான்ட்டு இருக்கேன்டி.
என் தங்கம், நல்ல முடிவு. நூறாண்டு காலம்.
ஏ பட்டு, இங்கே தான் இருக்கியா? இல்லை, வரதட்சணை வாங்கி கல்யாணம் பண்ணல, அதான் மனசு உறுத்திட்டே இருக்குதுடி.
அப்படியா? இப்போ அதுக்கு என்ன பண்ணணும்?
அதான் வரதட்சணை வாங்காம இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கலான்ட்டு இருக்கேன்டி.
என் தங்கம், நல்ல முடிவு. நூறாண்டு காலம் நீ சூ
இங்க என்னங்க பண்றீங்க? ஏன் அழுகுறீங்க? ஏன் என்னாச்சு?
உனக்கு ஞாபகம் இருக்கா இன்னைக்கு நம்மளோட செவன்த் வெட்டிங் ஆனிவர்சரி?
உங்களுக்கு ஞாபகம் இருக்கா?
உனக்கு ஞாபகம் இருக்கா? ஏழு வருஷம் முன்னாடி நாங்கள் இன்னைக்கு தான் மீட் பண்ணோம்.
ஹா.
நாங்கள் சுத்த போயிருந்தோம். உங்கள் அப்பா நம்மளை கையங்கலமாக பிடிச்சிட்டாங்க. ஞாபகம் இருக்கா உனக்கு?
ம்.
உங்கள் அப்பா நம்மளை பிடிச்சி வச்சுக்கிட்டு ரெண்டே ஆப்ஷன் தான் கொடுத்தாங்க.
ஆமாங்க.
ஒன்று என் பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கோ, இல்லை உனக்கு ஏழு வருஷத்துக்கு ஜெயிலு.
அந்த நாள் எப்படி என்னால மறக்க முடியும்?
இன்னைக்கு நான் ஜெயில இருந்து ரிலீஸ் ஆயிருப்பேன்.
கண்கள் என்னும் சோலையில் காதல் வாங்கி வந்தேன், வாங்கி வந்து.
என்ன எக்ஸ் ஃபோன் பண்ணுது? ஹலோ.
ஹலோ, எப்படி இருக்க?
ம், நல்லா இருக்கேன். என்ன திடீர்னு ஃபோன் பண்ணியிருக்க?
சும்மா தான் ஃபோன் பண்ணேன். உன்னை என்னால் நினைக்காம இருக்க முடியலை. மறக்கணும்னு நினச்சாலும் மறக்க முடியலை.
ஓகே விடு. இப்போ எங்கே இருக்க?
ரெண்டாவது டெலிவரிக்கு எங்கள் அம்மா வீட்டுக்கு வந்திருக்கேன்.
கொழு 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 கொழுன்னு இருக்காயா?
வாங்க தோசை ஊத்துறேன், தின்னுட்டு போகலாம்.
தோசையா? ஏய், எனக்கு இட்லி தான் பிடிக்கும், தோசை பிடிக்காதுன்னு தெரியுமா தெரியாதா உனக்கு?
யோ, அது என்னையா, நானும் நிறைய வேற பாக்குறேன். எனக்கு இட்லி தான் பிடிக்கும், தோசை பிடிக்காது. எனக்கு தோசை தான் பிடிக்கும், இட்லி பிடிக்காது. இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கீங்களே, என்ன நினைப்பு? மாவு ஒண்ணு, உளுந்து ஒண்ணு, ஆட்டுற ஆளு ஒண்ணு, சுடுற சட்டிதே வேற வேற. இதுல என்ன பிடிக்காதுங்கிற?
ஏய், இட்லிங்கிறது நல்லா கொழு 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 கொழுன்னு கும்முன்னு இருக்குதா, அதனாலதான் பிடிக்குது.
அட வெக்கம் கட்டுவீங்களா?
அடுத்து என் பொண்டாட்டில இருந்து அன்றாட திங்கிற வரைக்கும் நல்லா கொழுக்கு முழுக்குன்னு கேக்குது. கட்டுன பொண்டாட்டி கொஞ்சம் பூசுனாப்புல வந்துட்டா உங்களுக்கு எல்லாம் வலிக்குது. வாங்க தோசையை ஊத்துறேன், ரொம்ப அசடு வழியா.
வர்றேன் வர்றேன்.
ஐயோ, நாளைக்கு வேறு நான் கடைக்கு போகலான்னு பார்த்தேனே. ஏங்க நியூஸில் மழை வரும்னு சொல்கிறாங்க, நீ கேட்டியா?
நான் கேட்கலையே, அவங்களா தான் சொன்னாங்க.
சாதாரணமாக இவன் இப்படியெல்லாம் பேச மாட்டானே, எடக்கு மடக்காக பேசிகிட்டு இருக்கான். ஒருவேளை குடிச்சிட்டு வந்திருப்பானோ? டெஸ்ட் பண்ணுவோம். எங்கே ஊது?
ம், எதுக்கு?
ஊது. சும்மா தான் ஊது. சீ, என்ன கருமத்தை குடிச்ச இப்படி நாறுது?
ஒன்றும் இல்லை.
என்ன ஒன்றும் இல்லை? பொய் சொல்லாத, என்னத்தையும் குடிச்சிட்டு தான் வந்திருக்க.
இல்லை இல்லை, நிஜமாக ஒன்றும் இல்லை.
உன் மேலே சத்தியமாக சொல்லு.
என் மேலே சத்தியமாக ஒன்றும் இல்லை.
என் மேலே சத்தியமாக சொல்லு.
உன் மேலே சத்தியமாக ஒன்றும் இல்லை.
அப்படியே இப்படி நாறுது?
இங்க பாரு, நம்ப மாட்டேன்னு தெரியும், அதான் ஃபோட்டோவே எடுத்துன்னு வந்துட்டேன். ஒன்றும் இல்லை.
இதுக்கு மேல ஒரு அடி விழுந்துச்சு சேகர் செத்துருவேன்.
டேய், உங்களை எப்ப கிளம்புனா என்னடா?
இல்லாம நீ பிரச்சனை
அதெல்லாம் எனக்கு தெரியாது. ஸ்கிரீன்ஷாட் சென்ட் பண்ண முடியுமா முடியாதா?
ஏன்டா அவன் நேத்தா எதுவும் லவ் டுடே படம் எதுவும் பார்த்தா நான் போட்டு பிரிச்சு மேய்ஞ்சிட்டு இருக்கானே.
அது எப்படி எப்படி உங்களுக்கு ஒரு பாய் ஃப்ரெண்ட் இருந்தா தப்பு இல்ல, எங்களுக்கு ஒரு கேர்ள் ஃப்ரெண்ட் இருந்தா தப்பா?
என்ன மச்சான் போற போக பார்த்தா பிரேக்கப் ஆயிரும் போல இருக்கே.
அவனுக்கு பிரேக்கப் ஆகுறதுல உனக்கு என்ன அப்படி ஒரு சந்தோஷம்?
என்ன மச்சான் சந்தேகப்படுறியா?
இல்ல, கன்ஃபார்மே பண்ணிட்டேன். உட்காரா, அடுத்தவன் தாலியா இருக்கிறதுனா மொத ஆளா போய் நின்னுங்கடா.
என்ன பண்றேனே தெரியல மச்சான்.
ஏன்டா என்னடா ஆச்சு?
அவ எனக்கு உண்மையா இருக்காளன்னே சந்தேகமா இருக்கா.
அவ உண்மையா இருக்கா பொய்யா இருக்கா அதானே உனக்கு தெரியுனே. நீ குடி குடி நீ.
ஹலோ,
உன் ஆளோட ஃப்ரெண்டு பேசுறமா, உன்கிட்ட கொஞ்சம் பேசலாமாமா?
ம் சொல்லுங்கண்ணா.
உன் ஆளை உனக்கு எந்த அளவுக்கு பிடிக்கும்?
இந்த உலகத்துலயே எனக்கு ரொம்ப பிடிச்சது அவர் மட்டும் தான்.
ஆசை ஆசையாய் இருக்கிறதே இது போல் வாழ்ந்திடவே.
சரிம்மா, இப்ப திடீர்னு உன் ஆள் செத்துட்டானு என்னம்மா பண்ணுவ?
ஐயோ அப்படிலாம் சொல்லாதீங்கண்ணா, அவர் என்னோட உயிர்ண்ணா.
இது போல் ஒரு வார்த்தையை யாரிடமும் நெஞ்சு கேட்கல.
இவளை போய் சந்தேகப்பட்ட இவ தானே என் தேவதை.
ஐயோ நான் வைக்கிறேன், என் புருஷன் வந்துட்டானா.
கண்ணுல பால ஊத்த வந்த கண்ணம்மா.
அடுத்தவன் பொண்டாட்டிக்கு ராவும் பகலுமா உட்காந்து அழுவுறியடா.
பத்துல ஒண்ணு போச்சுன்னு நினைச்சுக்கிறேன் மாப்பிள்ள.
ஆமா செல்ஃபி
இப்படி வேண்டாம், இப்படி நின்னு.
நல்லா இருக்கா?
ம் நல்லா இருக்கு. வேற ஃபில்டர் மட்டும் போடா.
ஃபில்டரா? ஓகேவா?
என்னடா நினைச்சிட்டு இருக்க மனசுல? ஓவரா பண்ணிட்டு இருக்கடா.
ஏங்க, இந்த ட்ரெஸ்ல நான் எப்படி இருக்கேன்?
எனக்கு ஆப்பு வைக்க போறா. இந்த ட்ரெஸ் நல்லா இருக்குமா உனக்கு? சூப்பரா இருக்குமா?
ஓ, இந்த ட்ரெஸ்ல நான் நல்லா இருக்கேன். அப்ப மத்த ட்ரெஸ்லலாம் நான் நல்லா இருக்க மாட்டேன்.
<laughs> இந்த கலர் உனக்கு சூப்பரா இருக்குன்னு சொல்ல வந்தேம்மா.
அப்ப மத்த கலரு? சரி அதை விடுங்க. இந்த ட்ரெஸ் எனக்கு லூசா இருக்கா டைட்டா இருக்கா? இந்த ட்ரெஸ்ல நான் ஒல்லியா இருக்கேனா குண்டா இருக்கேனா?
ஐயோ, எங்கிட்டு போனாலும் கேட்டு போடுறாளே. ம், இதுதான் வழி. எப்படி தவிக்கிறேன் பாரு. கடவுள் அழகைத்தான் உனக்கு அள்ளி கொடுத்துருக்கானேம்மா. உன் அழகு முன்னாடி இந்த ட்ரெஸ் எல்லாம் ஒரு மேட்ரே கிடையாதும்மா. அந்த ட்ரெஸ்ஸை விட நீதாம்மா அழகோ அழகு.
நான் அழகு. அப்ப இந்த ட்ரெஸ் நல்லா இல்ல. எங்க அண்ணன் எனக்கு ஆசையா எடுத்து கொடுத்த ட்ரெஸ் நல்லா இல்ல. இதே உங்க வீட்ல இருந்து ஒரு ட்ரெஸ் எடுத்து கொடுத்திருந்தா அந்த ட்ரெஸ் அப்படி இருக்கு இப்படி இருக்குன்னு புகழ வேண்டியது. ஆனா எங்க வீட்ல இருந்து யார் என்ன செஞ்சாலும் உங்களுக்கு திருப்தி ஆகாது, அப்படிதானே?
உங்க ஹஸ்பண்டுக்கு ரொம்ப ரெஸ்ட் தேவைங்க. இந்தாங்க ஸ்லீப்பிங் டேப்லெட்.
ஒரு நாளைக்கு எத்தனை மாத்திரை டாக்டர் கொடுக்கணும்?
ஐயோ, இது அவருக்கு இல்லைங்க, உங்களுக்கு. நீங்க தூங்குனாலே போதும், அவர் நிம்மதியா இருப்பார்.
இவனடா கண்டுக்காமலே போறான். உனக்கு என்னடா? டே ராஜே, வாடா.
என்னடா?
என்னடா உங்க ரெண்டு பேருக்குள்ள ஏதாவது சண்டையா?
அது அவன்கிட்டே கேளு.
என்னடா உங்க ரெண்டு பேருக்குள்ள ஏதாவது சண்டையா?
அது அவன்கிட்டே கேளுடா.
ரெண்டு செருப்பாலே அடிப்பேன் ரெண்டு பேரையும். என்ன பிரச்சனைன்னு சொல்லுங்கடா.
மச்சான் அவாய்ட் பண்றான்டா, என்ன பொண்ணு மாதிரி பண்றான்டா. யாரு? நான் பொண்ணாடா?
ஏ ஒரு நிமிஷம் இரு, அண்ணன் வந்துக்கிறேன்ல, நான் பேசி தீர்த்து வைக்கிறேன்.
நான் பொண்ணாடா?
என்னன்னு டீட்டெயிலா சொல்றா.
மச்சான் அன்னைக்கு அவன் என் வீட்டுக்கு வந்தான், போனை மறந்து வச்சுட்டு போயிட்டான். அவன் போன் அவன்கிட்ட கொடுக்கணுமா வேணாவா? அதுக்கு தான் பத்து தடவை கால் பண்றேன், எடுக்க மாட்டான்டா. நீ நம்ப மாட்ட, நீ வேணா போனை பாரேன் எத்தனை தடவை கால் பண்றேன்னு.
என்னடா பேசுற? அவன் எப்படா எடுக்க முடியும்?
ஓ, உன் ஃப்ரெண்டு தானே அவன், அவனுக்கு தான்டா சப்போர்ட் பண்ணுவேன். இதுக்கு தான்டா எங்கெல்லாம் வரதே இல்லை.
டேய் ராஜே, உனக்கு புரியுதுல்ல, அவன் பைத்தியம் தெரியுதுல்ல?
மச்சான் புரிஞ்சுக்க மாட்டான்டா அவன். போன் சைலண்ட் இருந்ததுடா, போன் சவுண்ட்ல தான் எடுத்துக்க மாட்டேன்.
ஃபோன் சைலண்ட்ல இருந்தா தான் பிரச்சனை, சவுண்ட்ல இருந்தா எடுத்துட்டு இருப்ப.
ஆ,
நான் ஒரு பரதேசி, என்ன சுத்தி ஏகப்பட்ட பரதேசி.
டேய் இவனடா ஃபோனை என்கிட்ட குடுத்துட்டு போயிட்டான். இரு,
யாருடா கால் பண்ற?
அவனுக்கு தான் ஃபோனை குடுத்துட்டு போயிட்டான்ல.
ரொம்ப நேரம் நல்லா பேசிக்கிட்டான் ஐயா.
மாப்ள ஒய்யாரு சோகம், கையில காசே இல்ல மச்சான். ஒரு சில்லற காசு பத்தாயிரம் ரூபாய் தான் கொடுக்குறியா? சில்லற காசு உனக்கு பத்தாயிரம் ரூபாவா?
That is a perfect time for a perfect kiss.
ஆய் வருதுங்க.
ஏய், சாப்பிட என்ன இருக்கு?
கீரை, பருப்பு குழம்பு, ஊறுகாய், சோறு இருக்கு, எடுத்துட்டு வருவாங்க.
பருப்பு குழம்பும் ஊறுகாயுமா? காலையில யாராச்சும் சோத்தையும் கீரையும் திம்பாங்களா?
ஏன் காலையில தின்னா உங்க தொண்டையில பட்டுக்குருமா? இல்ல உங்க வீட்டுலதான் தின்னது இல்லையா?
எங்க குடும்பத்துல எல்லாரும் காலையில டிஃபன் சாப்பிட்டு தான் பழக்கம். போ போய் டிஃபன் எடுத்துட்டு வா.
அதுக்கே அப்படி ஓடு விழுகிறீங்க, குணமா சொல்லி பழகுங்க.
குடுக்கறத கொடுத்தாக்க குடம் கொண்டு தண்ணிக்கு போவானா ஒருத்தி, அந்த கதை ஆயிப்போச்சு.
தின்னுங்க. நீங்க டிப்பனத்தே திம்பிங்கன்னு சொல்லியிருந்தீங்கன்னா காலையில எந்திரிச்சு நான் வகை வகையா பொங்க வேண்டாம் பாருங்க. நல்லா கடிச்சு தின்னுங்க.
நல்லா வேலை செஞ்சிருந்த உன்னையம்பா வேலையை விட்டு எடுத்தாங்க. மேனேஜர் கிட்ட போயிட்டு சிம்பிளா ஒரு கேள்வி தான் கேட்டேன். எல்லா வேலையும் எங்களை செய்ய சொல்லிட்டு நீ என்ன புரிஞ்சதுக்கா இருக்கிறான்னு கேட்டேன்.
ஒளி உரமா போலி ஒரு முறை ஆனா அண்ணன் வந்துக்கிறப்ப கூக்கால போயிட்டு இருக்க. ஏய் ஓரமா போற அம்மால என்ன சொன்ன? அண்ணே சாருங்க நீங்களா? நான் மழை பெஞ்சிருக்கோம் மண் புழு நினைச்சேன். மண் புழுவா? நீங்க போங்க நீங்க போங்க.
Truth or dare? உங்களோட பெஸ்ட் ஃப்ரெண்டுக்கு கால் பண்ணி, அதாவது கண்ணை மேனிக்கு திட்டிப்போம்ல அந்த மாதிரி இருக்கிற ஒரு ஃப்ரெண்டுக்கு கால் பண்ணி அவங்கள பேச விடாம பாட்டு பாடிக்கிட்டே இருக்கணும். கால் பண்ணுங்க.
நீங்க ஏதோ சொன்னீங்க, ஆனா என் காதுல இது ராங்கா விழுந்து.
ஒத்த ரோசா, பிள்ளைய ரொம்ப அற்புதமா வளர்த்திருக்கம்மா நீ. ரொம்ப அழகா வளர்த்திருக்க. ரொம்ப மரியாதை கொடுத்துட்டாவ.